ஒரு தகப்பன் வந்து தன்னுடைய பிள்ளைக்கு ஒரு விலை உயர்ந்த, விலை மதிக்க முடியாத ஒரு பொருளை வந்து தன்னோட பிள்ளைக்கு அவர் கொடுக்கும்படியா வர்றாரு. ஆனா அந்த பிள்ளை குழந்தை தன்னோட தகப்பன்ட்ட என்ன தெரியுமா கேட்குது? ஒரு சிறிய பொருளை கேட்கிறது. ஆனா தகப்பன் அந்த பிள்ளைக்கு கொடுக்கும்படியா என்ன பொருளை வைத்திருக்கிறாரு? விலை மதிக்க முடியாதது, விலை மதிப்பு அற்றது, ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை அந்த தகப்பன் வைத்திருக்கிறாரு. ஆனா அந்த பிள்ளை கேட்கிறது ஒரு சின்ன இந்த உலக ஆசீர்வாதத்தை அந்த பிள்ளை கேட்குது. அப்படிதாங்க சில வேளைகளில நீங்களும் நானும் கர்த்தர்கிட்ட சின்ன சின்ன ஆசீர்வாதங்களை நம்ம கேட்கிறோம். ஆனா உங்களுக்காக எனக்காக கர்த்தர் வைத்திருக்கிற தரிசனங்களும் திட்டங்களும் ஆசீர்வாதங்களும் அது பெரியதாய் காணப்படுகிறது. ஒரு தேவ மனிதர் இப்படியாய் சொல்லுகிறாரு, கர்த்தருக்காக பெரிய காரியங்களை செய்யுங்க, கர்த்தரிடத்திலிருந்து பெரிய காரியங்களை எதிர்பாருங்கள் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் இந்த சர்வ பூமிக்கும் ராஜாவாய் இருக்கிறார். அவர் மகத்துவம் உள்ளவர், அவர் பெரியவர், அவர் ஐஸ்வர்ய சம்பந்தனராக இருக்கிறார். அதனால ஆண்டவருக்காக பெரிய காரியங்களை செய்யுங்க, கர்த்தரிடத்துல பெரிய காரியங்களை எதிர்பாருங்கன்னு சொல்லி வந்து அந்த வேத மனிதர் சொல்லுகிறார். அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கும் கர்த்தர்கிட்ட சின்ன சின்ன ஆசீர்வாதத்திற்காக நம்ம போராடிட்டு இருக்கிறோம். ஆனா தேவன் நமக்காக வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களும் திட்டங்களும் அது பெரியவைகளாய் காணப்படுகிறது.